கண்கள் உடல் உறுப்புகளில் ஒரு உறுப்பு அப்படின்னு ரொம்ப சர்வசாதாரணமாக சொல்லிவிட முடியாது. ஐம்புலன்களில் ஒன்றான இந்த கண்கள் இந்த உலகை உணர்வதற்கும் நம் உணர்ச்சியின் வெளிப்பாட்டிற்கான கள்ளச்சாவி. பல உறவுகள் மலர்வதே இந்த கண்கள்னால தான். இந்த நான்கு கண்கள் மோதி கொள்ளும் போது தான் காதலும் மலர்கிறது. இதை தான் கம்ப ராமாயணத்திலையும் சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு நாள் சீதை தன் தோழியோடு மா வீட்டு மாடியில் பந்து விளையாடி கொண்டிருக்கும் பொழுது அந்த பந்து எதிர்பாரா விதமாக வீதியில் வரும் ராமனின் மீது பட்டு விடுகிறது. அந்த நேரத்தில் சீதையும் ராமனும் பார்த்து கொள்வதை என்ன அரு நலத்தினால் இணையில் நின்றூழி, அதாவது எண்ணிலடங்கா நல்ல குணங்களை கொண்ட சீதை நின்று கொண்டிருக்க கண்ணோடு கண் கவ்வி ஒன்றை ஒன்று உண்ணவும், அதாவது அந்த நான்கு கண்களும் ஒன்று சேர ஒரே நேரத்தில் எதிர்கொள்ளும் போது கண்களை கூட சிமிட்ட முடியாத அளவுக்கு, அந்த பார்வையை கூட திசை மாற முடியாத அளவுக்கு நான்கு கண்களும் ஒன்றாக கவ்வி கொண்டதாம். நிலை பெறாது உணர்வும் ஒன்றிட வேற எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள். சீதையும் ராமனும் ஒரே நேரத்தில் பார்த்து கொண்டார்கள்னு ரொம்ப அழகா கம்பன் ராமாயணத்துல எழுதியிருப்பாரு. ஆக சில பேருடைய கண்கள் நம்ம மீள முடியாத போதையை தரக்கூடியது. இன்னும் சில பேருடைய கண்கள் நம்ம மீண்டு வர முடியாத சிலந்தி வரை. ஆக உங்க எதிரில் இருக்கக்கூடிய கண்களை ரசித்து மகிழுங்கள்.